ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நீ நினைத்தது நிறைவேறப் போகிறது. உன் திருச்செந்தூர் முருகன் நான் சொல்வதை கேட்டால் நிச்சயம் உன் சொந்தம், உன் உறவு, உன் குடும்பம் உன்னை தேடி வரும். வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே, வாய்ப்பை தவற விட்டு விடாதே. என் தங்கமே, சில உறவுகள் உன்மேல் கொண்ட அன்பு அவர்கள் நடிக்கும் போதுதான் வலிக்கிறது. கிடைக்கும் கிடைக்காத, நடக்கும் நடக்காத விஷயங்களுக்கு நடுவில்தான் உன் வாழ்க்கையில் தேடல் எதிர்நோக்கி இருக்கும். உண்மைதானே? இந்த திருச்செந்தூர் முருகன் சொல்வது உண்மையா என்று பார். உன்னுடைய பாதி வாழ்க்கை அன்பை தேடி தேடியே முடிவடைந்து விட்டது. பாசத்தை தேடி தேடியே முடிவடைந்து விட்டது. அன்பும் பாசத்தை தேடினால் எப்படி வரும்? உனக்கு கிடைக்காமல் இருக்காது. ஏன்னா நீ ஒவ்வொருவருக்கும் அல்ல, உன்னுடைய உறவுகளுக்கும் அல்ல, உன்னுடைய நெருக்கமான உறவுகளுக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் பார்த்து பார்த்து பாசத்தை தெளித்து தெளித்து அன்பை கொட்டி கொட்டி அவர்களுக்கு எக்கச்சக்கமானதை உன்னால் முடிந்தாலும் சரி முடியாவிட்டாலும் சரி வேண்டிய அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறாய். பாசம் வைத்து வைத்து உன் வாழ்க்கையை தவற விட்டு விடாதே. உன்னுடைய நிலை முற்றிலும் மாறி இருக்கிறது. நீ விரும்பிய சொந்தம் உன்னை வந்து சேராமல் உன்னை கலக்கடித்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது நடக்கும். உன் வாழ்க்கையில் வசந்தம் வந்து சேரும். எப்படி என்றால் உன் சொந்தம், உன் பந்தம், உன் உறவு உன்னை தேடி வரப்போகிறது. உன்னோடு உன்னுடைய உறவு உன்னிடம் வந்து சேரப்போகிறது. ஆனால் இது தெரியாமல் நீயே கவலைப்பட்டு கொண்டுள்ளாய். உன்னை விட்டு விலகிய உறவு, விரும்பிய உறவு உன் உண்மையான அன்பை பாசத்தை உணர்ந்து அறிந்து புரிந்து உன்னிடமே வந்து சேரப்போகிறது. இதை சொல்வதற்காகத்தான் உன் திருச்செந்தூர் முருகன் ஏங்கிக் கொண்டிருந்தேன். ஏக்கம் கொண்ட என் பிள்ளைக்கு என் பேச்சை கேட்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன். நீ இனிமேல் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய்.
உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறுதானே? உறவுகள் உன்னை விட்டு போனால் என்ன, வந்தால் என்ன? வரும்போது வருவார்கள், போகும்போது செல்லட்டும், விட்டுவிடு. நீ வேண்டுமென்றால் உன்னிடம் ஒட்டிக்கொள்ளட்டும், நீ வேண்டாம் என்றால் உன்னை வெட்டி கொண்டு செல்லட்டும். யாருக்கு நஷ்டம்? உனக்கு நஷ்டம் அல்ல, அவர்களுக்குத்தான் நஷ்டம். நீ பாசமும் நேசமும் நிரந்தரம் என்று நினைத்தாயா? இல்லை. உறவுகள் உன்னோடு இருக்கும்போது முருகனின் பார்வையும் உன்னிடம் இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது, எப்போதும் கலங்கக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது, எதை செய்தாலும் கலங்கக்கூடாது. உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன் உனக்கு. தன்னந்தனியாக இருக்கும்போது தனிமையில் இருக்கிறேன் என்று நினைக்காதே. உன் திருச்செந்தூர் முருகன் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒரு ஆள் அல்ல, தனி ஆள் அல்ல, உன்னோடு உன் முருகன் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இருக்கணும். சில உறவுகள் உன்னை அடித்து விட்டது, துவைத்து விட்டது, பிழிந்து விட்டது, சக்கையாக பிழிந்தெடுத்து விட்டார்கள். சில உறவுகள் உன்மேல் கொண்ட அன்பு அவர்கள் நடிக்கும்போது தானே வலிக்கிறது. அதைத்தான் சொல்ல வந்தேன். நடிக்கும்போது கூட வலிப்பதில்லை, ஆனால் அவர்கள் நடிக்கும்போது நடந்ததை பார்த்து உனக்கு வலித்து விட்டது. கவலைப்படாது. நீ ஆசைப்பட்ட விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு திருப்தியை கொடுக்கும் என நான் நம்புகிறேன். உனக்கு மகிழ்ச்சியை தரும். கிடைக்காத நடக்காத விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இந்த உலகத்தில் இந்த முருகனை விட, திருச்செந்தூர் முருகனை விட உண்மையான உறவுகள் வேறு யாரும் இல்லை என்பதை மட்டும் நீ புரிஞ்சிக்கோ. உனக்கான நேரம் இதோ வந்துவிட்டது. உன் உறவு உன்னை தேடி வரப்போகிறது. உன் சொந்த பந்தம் உன்னை தேடி வரப்போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.